Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறப்பு தமிழில் 19வது பாடம். சரிங்களா? தமிழ் இதழ்கள் ஒரு சந்திப்பு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பாடம். சரிங்களா? யூஸ்வலாக உங்களுக்கு இதழ்கள் என்ன மாதிரியான இதழ்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப சின்ன கண்டென்ட் இருக்க ஒரு வீடியோ தான். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோவில் இந்த பாடம் ஃபுல்லாக பார்த்துடலாம். பாடம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இரண்டு நண்பர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா புத்தக திருவிழாவுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற இதழ்கள் நாங்கள் என்ன மாதிரியான வகையில் வரோம், எங்களுக்குள்ளே என்ன கிளாசிஃபிகேஷன் இருக்குது, நாங்கள் ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியான டிசைனில் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளிதழ். நாளிதழ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நாளில் வரக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியதுதான் நாளிதழ். அதுதான் நாள் இதழ். அன்றாடம் நடைபெறும் நாட்டு நடப்புகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இதழ் நாளிதழ். சரிங்களா? ஸோ வரிகளை நீங்கள் மேலிருந்து கீழாக வாசித்தால் நான் உங்களை கீழிருந்து மேலாக உயர்த்துவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இப்படிதான் இருக்கும். நாளிதழ் அப்படின்னா என்ன? அன்றாடம் நடைபெறும் நாட்டு நடப்புகளை பகிர்ந்து கொள்வது நாளிதழ். சரிங்களா? உலகில் பல்வேறு இடங்களில் நியூஸ் பேப்பருங்க. நாளிதழ் அப்படின்னா நியூஸ் பேப்பர். பல்வேறு இடங்களில் நடைபெறும் நிகழ்வுகள், அறிவியல் செய்திகள், விளையாட்டு செய்திகள், பொருளியல் செய்திகள், திரைப்பட செய்திகள், கருத்து படங்கள் எல்லாமே கலந்து வரும். சரிங்களா? நாளிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாக வரும். சரிங்களா? அதாவது காலையில் ஒன்று வரும், மாலையில் ஒன்று வரும். முதலாம் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருது. சரிங்களா? இந்த நாளிதழோட இணைப்பு இதழ்கள் வரும். சிறுவர் இதழ் 90ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். வெள்ளிக்கிழமானா சிறுவர் இதழ் வரும் தினத்தந்தியோட. வெள்ளிக்கிழமை ஒன்று வரும், சனிக்கிழமை ஒன்று வரும், அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை குடும்ப மலர்னு வரும். சிறுவர் மலர், அப்புறம் இன்னொரு மலர் ஏதோ ஒரு சனிக்கிழமை, அது என்ன மலர்னு எனக்கு தெரியல, இளைஞர் மலரோ ஏதோ வரும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப மலர்னு வரும். அதாவது நியூஸ் பேப்பரோட இணைப்பு இதழாக வரக்கூடியது. சிறுவர் இதழில் என்ன இருக்கும்? சிறுவர்களுக்கான நன்னெறி கதைகள், ஓவியம் வரைகிற போட்டி, வண்ணம் தீட்டுறது, குறுக்கெழுத்து போட்டி, புதிர் போட்டிகள், விடுகதைகள், இதெல்லாம் ஜாலியாக இருக்கும் படிக்கிறது. இதெல்லாம் குழந்தைகளுக்கான படைப்புகள் வரக்கூடியது சிறுவர் மலர். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் இதழ் இருக்குது, மகளிர் இதழ் இருக்குது, மருத்துவ இதழ் இருக்குது, ஆன்மீக இதழ் இருக்குது, ஜோதிட இதழ் இருக்குது. இதெல்லாம் இதழாகவும் வரும், நாளிதழோட இணைப்பிதழாகவும் வரும். சரிங்களா? செல்லமாக விளையாட்டாக படம் வரைந்து நகை செய்வது எது? கேலிப்படம், கேலி சித்திரம்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளிதழுக்குள்ள, அந்த இதழ்களுக்குள்ள கருத்து படம் இருக்கும், கதைப்படம் இருக்கும், செய்தி படம் இருக்கும், துணுக்கு செய்திகள் இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ நாளிதழ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் ஒரு முறையும் வரும், இருமுறையும் வரும். காலை நாளிதழ், மாலை நாளிதழ். ஒரு நாளில் இருமுறை வெளிவரக்கூடியது நாளிதழ். ஏன் அப்படின்னா உடனுக்குடனான செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் வருது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பருவ இதழ்.
பருவ இதழ் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி கொண்டு வரக்கூடிய செய்திகளை கொண்டு வரது வந்து பார்த்திங்கன்னா பருவ இதழ். சரிங்களா? பருவ இதழ்லையும் நிறைய டிஃப்ரென்ஸ் கிளாசிஃபிகேஷன் இருக்குது. ஸோ பருவ இதழ் அப்படிங்கிறது பருவம்னா என்னது? முதல் பருவம், இரண்டாவது பருவம், மூன்றாவது பருவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பருவத்துக்கு வரதான் வந்து பார்த்திங்கன்னா பருவ இதழ். ஒன்று வாரம் ஒரு தடவை வரலாம், மாதம் ஒரு தடவை வரலாம், மாதத்தில் 2 வாட்டி வரலாம், காலாண்டு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரலாம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை வரலாம், ஆண்டிதழாக வரலாம். ஸோ அந்த பருவத்திற்கு வரக்கூடியதான் பருவ இதழ். பருவ இதழ்ல நிறைய கிளாசிஃபிகேஷன் இருக்குது. அதாவது எந்த மாதிரி அப்படின்னா ஒரு பர்டிகுலர் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு சப்ஜெக்டை மட்டும் எடுத்துகிட்டு வரக்கூடியது. இலக்கியம், விளையாட்டு, மகளிர், சிறுவர் நலன், இளைஞர் நலன், தன்னம்பிக்கை, மருத்துவம், வேளாண்மை, வாணிகம், வேலைவாய்ப்பு, புலனாய்வு, ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், திரைப்படம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா வாரம் ஒரு தடவை வரும். பக்தி விகடன், அவள் விகடன், நாணய விகடன், வாகன விகடன், சரிங்களா, மோட்டார் விகடன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் வரும். வார வாரம் வரக்கூடிய பர்டிகுலர் சப்ஜெக்டை பேஸ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற தகவல்களை அந்த வாரம் முழுவதும் நடக்கிற தகவல். இப்போ மோட்டார் விகடன் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வருங்க. வாரத்தில் ஒரு நாளோ 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ வரும். அதில் அந்த வாரம் அந்த மாதம் என்னென்ன வண்டி லான்ச் ஆகிருக்கு, அதிலோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, அடுத்த மாதம் என்ன வண்டி லான்ச் ஆக போகுது, என்ன வண்டியை வித்ட்ரா பண்ண போகிறாங்க, சரிங்களா, ஏதாவது ஜிஎஸ்டி கிஎஸ்டி அந்த காரில் ஏதாவது சேர்த்திருக்காங்களா, புதுசாக ஏதாவது ஃபிக்சர் உலகத்தில் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கா, இல்லை பெரிய கம்பெனிகள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பன்னாட்டு கம்பெனிகளோ இந்தியாவை பேஸ் பண்ணியிருக்கிற மேனுஃபேக்சரிங் கம்பெனிகளோ ஏதாவது வண்டியை லான்ச் பண்ண போகிறத பற்றி தகவல்கள் கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த மாதிரி வரக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா பருவ இதழ். இலக்கியத்தோடு பருவ இதழுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஏன்னா வார வாரம் மாதம் மாதம் இலக்கிய இதழ்கள் நிறையா வரும். அதெல்லாம் நாம் படிக்கிறது இல்லை. படைப்பு இலக்கியங்கள், படைப்பாளர்களின் நேர்காணங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய கோட்பாடுகள், சமூக பொருளாதார, வேற ஏதாவது புதுசாக இலக்கிய இதழ் ஏதாவது வருதா, அதையெல்லாம் சொல்லக்கூடியது இலக்கிய இதழ். ஸோ விளையாட்டு இதழ் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு தடவை வரலாம், வாரம் ஒரு தடவை வரலாம். உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா விளையாட்டையும் அது வந்து பார்த்திங்கன்னா பேஸ் பண்ணி வரும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட்டுக்குன்னு தனி, டென்னிஸுக்குன்னு தனி நிறையா இருக்குது. ஸோ மருத்துவ இதழ் உங்களுக்கு தெரியும். பசுமை விகடன் வரும், அது வேளாண்மை சம்மந்தப்பட்டது. மருத்துவ விகடனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பர்டிகுலர் இது வரும், சரிங்களா, அது என்னங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி மருத்துவ இதழாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு கருத்துக்கள், சித்த மருத்துவ குறிப்புகள், ஆங்கில மருத்துவ குறிப்புகள், அவங்களோட ஆலோசனைகள், அவங்களோட கட்டுரைகள், அது மட்டும்தான் வருமானா எல்லா இதுலேயும் வரும். அரசுக்கான முதலீடுகள் என்ன, தொழில் முனைவோருக்கான தகுதிகள் என்ன, வழிகாட்டுதல் என்ன, எங்கேயாவது மானியம் தராங்களா, வேளாண்மைக்கான அரசு திட்டங்கள் இருக்கா, பங்குச்சந்தை முதலீடு, சரிங்களா, இந்த மாதிரி நிறைய நாணய விகடம்லாம் அதை பற்றி தான் பேசும். பங்குச்சந்தை பற்றி பேசும், முதலீடை பற்றி பேசும். ஸோ உங்களுக்கு புரியதுக்கோசரம் விகடன் நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருவ இதழ்கள் நான் சொன்ன மாதிரி எப்படி வரும்? மாதத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை, இருமுறை, அரையாண்டு, காலாண்டு, ஆண்டு இதழ் அதெல்லாம் வரும். ஆண்டு இதழ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் வரும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா மனோரமா இயர் புக்னு ஒன்று வரும், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக நடந்த கரண்ட் அஃபேர்ஸை ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. போட்டித் தேர்வுக்கு தேவையான பொது அறிவு தொடர்பாக வெளிவரக்கூடிய இதழ் எதுனா ஆண்டிதழ் அப்படின்னு நான் வச்சுங்க பாருங்க கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதே மாதிரி காலாண்டுக்கு, அரையாண்டுக்கு, முழு ஆண்டுக்கு எல்லாத்துக்குமே இதழ் வரும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொருள் நிறைந்த தகவல்களை புலமை மிக்கவர்கள் மட்டும் படிக்கும் இதழ்களை செவ்வியல் இதழ்கள்னு சொல்லுவாங்க. எல்லா மக்களும் படிக்கக்கூடிய இதழ்கள் மக்கள் இதழ்கள், சரிங்களா? இப்போ ரீசெண்டாக இணைய இதழ்கள் வந்தது, மேகசின்ஸ், இன்டர்நெட் மேகசின்ஸ். என்ன பண்ணலாம், அது போய் வாங்க தேவையில்லை, உங்கள் ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? மின் இதழ்கள் உங்கள் இல்லத்திற்கே வரும். சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டீங்கன்னா மாதம் மாதம் அது சம்மந்தப்பட்டது உங்கள் ஃபோன்லேயே வந்துடும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம், சரிங்களா? இவ்வளோதான் இந்த பாடம். பாடத்தில் வேறு ஏதாவது இருக்கானா? இல்லை, இவ்வளோதான் இந்த பாடம், சரிங்களா? செய்தி நிறுவனங்கள் கொடுத்துருக்காங்க, இதை வேண்டாம் பார்த்துங்க. America Associate Press, Agency France Press, United Press International, TASS செய்தி நிறுவனம், இதெல்லாம் வேர்ல்டு லெவலில் இருக்குது. Associate of India, Press Trust of India, United Press of India, United News of India, Free Press of India, இதெல்லாம் இந்திய செய்தி நிறுவனத்தில் பொது நிறுவனம். Times of India, Indian Express, Orient Express இதெல்லாம் பிரைவேட் நிறுவனங்கள், சரிங்களா? இந்த பாக்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, வேறு ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. ரொம்ப சிம்பிளான பாடம் தான், ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிடும், சரிங்களா? ஸோ எதையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் கேள்வி வரலாம். போட்டித் தேர்வுக்கு உதவக்கூடிய இதழ்கள் எதுன்னு கொடுத்து 4 இதழ் கொடுத்தா 4 இதழ்லேருந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் எடுப்போமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அங்கே ஆன்சர் என்னவாக இருக்கும்? ஆண்டிதழாக இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிறவங்க ரொம்ப புத்திசாலிங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நாமளும் யோசிக்கணும், சரியா? ஸோ அதுக்காக தான் இந்த பாடம் எடுத்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you. சிறப்பு தமிழ் அடுத்த பார்ட் சீக்கிரமாக வந்துடும், வேகமாக வரும், சரியா?